Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் திரு RajaGambeeran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாமக நிறுவனரான நான் இனிமேல் பாமக தலைவராகவும் நானே இருக்கப் போகிறேன், செயல் தலைவராக அன்புமணி செயல்படுவார் அப்படின்னு Ramadoss அறிவிச்சிருக்காரு. Amitshah வந்து இன்னைக்கு சென்னை வராரு, கூட்டணி கட்சிகளோட பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்க முடியல. இந்த அறிவிப்பை அரசியல் ரீதியாக எப்படி பார்க்குறதுன்றது ஒன்று. இன்னொன்று வந்து Ramadoss க்கு எதிரான குரல்கள் எழ ஆரம்பிச்சிருச்சு. பாமக பொருளாளரே அவங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Ramadoss வீட்டுக்கு முன்னாடியே ஆர்ப்பாட்டமும் நடக்குது, அன்புமணி தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு. எப்படி பார்க்குறீங்க, என்ன நடக்குது?
பாட்டாளி மக்கள் கட்சி என்பது தேர்தல் ஜனநாயக கணக்கில் ஒரு பின்னடைவை சந்திக்கிற காலகட்டம். நாடாளுமன்றத்திலும் அவர்களால் வெற்றி பெற முடியல. வருகிற சட்டமன்றத்திலும் அவர்களுக்கான உறுப்பினர்கள், அதற்கான வெற்றி வேட்பாளர்கள் இல்லாமல் போகிற சூழ்நிலை வந்தால் இந்த கட்சி இன்னும் பெரிய பின்னடைவுக்கு போய்விடும் என்கிற அச்சத்திலே வந்து அவர்கள் இருக்கிறார்கள். சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுகவோடு தான் கூட்டணி போக வேண்டும் என்று மருத்துவர் Ramadoss சொன்ன கருத்துக்களை அன்புமணி ஏற்கவில்லை. அதற்கு அன்புமணிக்கு வேறு காரணங்கள் இருந்தது. அவர் சுகாதாரத்துறையினுடைய அமைச்சராக இருந்தபோது ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி வழங்கியது தொடர்பாக அது சிபிஐயினுடைய வழக்கு ஒன்று இருந்தது. அதை காட்டி பாஜக அச்சுறுத்தியது. அந்த வலைக்குள் சிக்க வேண்டாம், சிறைக்கு போக வேண்டாம் என்பதற்காகத்தான் அவர் அந்த முடிவை எடுத்தார் என்றொரு அவர் தரப்பு கருத்தாக, அவர் தரப்பு நியாயமாக அப்படி ஒரு கருத்தையும் முன்வைத்தார். ஆனால் பாஜக நாடாளுமன்ற தேர்தலிலே பாஜகவோடு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து போன போது அதிமுக கூட்டணியில் அவர் இருக்கிறார்கள். இவர்கள் நினைத்திருந்தால் அதிமுகவோடு அந்த கூட்டணி கண்டிருக்கலாம். ஆனால் அதிமுகவுக்கு வாக்கு வங்கி இருக்கிறது, பாமகவுக்கு ஒரு சமூக வாக்கு வங்கி இருக்கிறது, இவர்களுக்கு ஒரு பொது வாக்கு வங்கி இருக்கிறது. இரண்டு ஒரு புள்ளிகளை சந்திக்கிற போது அது வெற்றி வாய்ப்புக்கான ஒரு களமாக மாறும் அப்படின்னு. ஆனால் இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, ஏற்கனவே டெல்லி அரசியலிலே சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்திருக்கும், டெல்லி அரசியலிலே குறிப்பிடத்தக்க இடத்தை அடைந்திருக்கிறோம், மீண்டும் அதை கைப்பற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு. அப்படித்தான் வந்து சௌமியா அன்புமணி போன்றவர்களெல்லாம் முதன்மைப்படுத்தியது அப்படிங்கிறது அங்கிருந்து தான் தொடங்கியது.
Ramadoss விருப்பம் இல்லாமல் அமைந்த கூட்டணி.
ஆமாம், அந்த கூட்டணியில அவர் இவருடைய கைகளை மீறி போய்விட்டது. பொதுவெளியிலே வந்து அது வந்து உள்ளரங்கத்துக்குள்ளே மட்டுமே விமர்சனமாக இருந்து அது அங்கேயே முடிந்து விட்டது. இனி உள்ளரங்கத்திலே பேசினால் மீண்டும் அதே மாதிரி ஒரு கூட்டணியை இவர் அமைத்து விடுவார், தோல்வியை சந்தித்து விடும் என்கிற அக்கறையின் காரணமாக இனி வந்து அவர் எடுக்கிற முடிவை வந்து ஏற்க முடியாது என்கிற கருத்துக்கு அவர் வருகிறார். ஆனால் அவர் வந்து இன்றைக்கு நிகழ்கால அரசியலிலே அவர்தான் அந்த கட்சியை உருவாக்கினார். அவர் வந்து ஒரு மருத்துவம் பார்க்கிற ஒரு இடத்திலே இருந்து, குறைந்த ஏழைகளுக்கு மருத்துவம் பார்க்கிற இடத்திலே இருந்து அவர் தொடங்கினார் அந்த அரசியல் கட்சியை. தமிழ்நாட்டு அரசியலிலே பெரிய அரசியல் கட்சிகள் தவறவிட்ட கோட்பாடுகளை, கொள்கைகளை எல்லாம், அது இயற்கை விவசாயமாக இருக்கலாம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இருக்கலாம், தமிழ் மொழி பாதுகாப்பு, சமூக நீதி கோட்பாடு, ஈழ அரசியல் என்று ரொம்ப பெரிய கொள்கை வரையறைகளை எல்லாம் கொண்டிருந்த கட்சியாக அது இருந்தது. குடிதாங்கி என்கிற கிராமத்தில் ஒரு தலித்தினுடைய பிணம் பொது பாதைக்கு செல்ல முடியாத ஒரு சூழல் இருந்தபோது அந்த தகவலை தெரிந்து கொண்டு தானே தன்னுடைய தோளிலே சுமந்து வன்னியர்களுடைய எதிர்ப்பையெல்லாம் மீறி கள்ள விட்டு அடிச்சாங்கிற அளவுக்கு மோசமாக இருந்த காலகட்டத்திலாம் தன் தோளிலே சுமந்திருக்கிற அந்த இடத்தையும் அவர் அடைந்திருக்கிறார். அதை நினைவில் வைத்து தான் பின்னாளிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அவருக்கு தமிழ் குடிதாங்கின்னு ஒரு பட்டத்தை கூட அளித்தார்.
புரியுதா?
அந்த அளவுக்கு அவர் கொள்கை சார்ந்தவராகத்தான் வந்து அறியப்பட்டார். பின்னாளில் அது என்ன ஆகிவிட்டது என்றால், அவர் அதிகாரத்திற்கு வருகிற காலகட்டம், ஏன்னா அவங்க எம்ஜிஆர் காலகட்டத்தில் இந்த இடஒதுக்கீடு போராட்டத்தை அவர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள். அது எம்ஜிஆருக்கு உடல்நிலை சரியில்லாத காலம், அரசியலிலே வந்து கவனம் செலுத்த முடியாத காலம், அது நிறைவேறலை, அது பேச்சுவார்த்தையோடு முடிந்தது. கலைஞர் காலத்திலே தான் அவர் மீண்டும் முதலமைச்சராக வந்தபோது தான் இந்த இடஒதுக்கீடுகள்லாம் நடைமுறைக்கு வந்தது. வன்னியர்களுக்கான எல்லா சிறப்பு இதையெல்லாம் வந்து அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த பிற்படுத்தப்பட்டவருடைய அந்த உரிமை சார்ந்த விஷயங்களை அவர் ஒப்புக்கொண்டார். பெரிய பாராட்டு விழாலாம் நடத்தினாங்க. திமுகவோடு பாமக பயணித்த காலங்கள் அவர்களுடைய அரசியலின் பொற்காலங்கள்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு அதிகார மையத்தில் மன்மோகன் சிங்குடைய அமைச்சரவையில் இருக்கிற போதெல்லாம் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள், கலைஞர் அவர்கள் வந்து ரொம்ப குறைந்த மைனாரிட்டி அரசாக இருந்த போதெல்லாம் ரிமோட் கண்ட்ரோலை போல பாமக தான் வந்து Ramadoss மிரட்டக்கூடிய இடத்திலே தான் இருந்தார். அப்படியெல்லாம் செல்வாக்கு செலுத்தியவர்கள் இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியலிலே கரை ஒதுங்கி கிடக்கக்கூடிய ஒரு ஆட்களைப் போல ஆகிவிட்டார்கள். ஏறத்தாழ வந்து திருமாவளவன் போன்றவர்கள்லாம் ஜனநாயக பாதையில் முன்னேறி சென்று கொண்டிருக்கிற போது இவர்கள் ஒரு சமூக வாக்கு வங்கியை கழித்து விட்டு பொது சமூகத்தினுடைய நம்பிக்கையை கோருகிற இடம், பிற சமூகங்கள் வன்னியருடைய ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்று பேசுகிற முழக்கங்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து வாக்கு வங்கியை பாதிக்கக்கூடிய இடத்துக்கு, வெற்றியை பாதிக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு பின்னடைவை நோக்கி அவர்கள் போகிறார்கள். அதிலும் அந்த ஈழ அரசியல்லாம் அவர்களுக்கு எந்த விதத்திலையும் கை கொடுக்கல. அப்ப அவர்கள் எடுத்துக்கொண்ட அரசியல் எல்லாமே தோற்று போய் கொண்டே இருக்கிறது என்கிறப்ப மறுபடியும் அக்கினி சட்டி, மறுபடியும் வன்னியர் சங்கம் என்று இவங்க ரிவர்ஸ் கியர்ல போறாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து அவர்கள் மீது அக்கறை இருக்கிறவர்களுக்கு அல்லது அந்த சமூகம் சார்ந்தவர்களுக்கு அல்லது அந்த கட்சி சார்ந்தவர்களுக்கு ஒரு பெரிய அச்சம் இருக்கிறது. அதனால வருகிற ஆமாம் மிகப்பெரிய மாநாடு நடத்துகிறார்கள்.
மே 11 கூட ஒரு மாநாடு நடக்குது, Vanniyar பெருவிழா மாநாடு.
அது வந்து தேர்தல் காலத்துக்கு முந்தைய மாநாடு என்பதனால அவர்களுடைய வாக்கு வங்கி அவர்களுக்கு ஒரு 5.4% வாக்கு வங்கிக்கு வந்து ஒரு உத்தரவாதம் இருக்கிறது. அதனால அந்த வாக்கு வங்கியை வந்து உறுதிப்படுத்துவதன் மூலமாக இரண்டு பாதைகளை அவங்க தேர்வு செய்கிறாங்க. ஒரு பக்கம் Thailapuram த்துக்கு கூட்டணிக்கு வாங்க, அதிமுகவோடு கூட்டணி பேசுவோம்னு இங்கிட்டு மருத்துவர் அழைப்பார். இந்த பக்கம் வந்து பாஜக, ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் ஓரணியில் நின்றால் அது பிரச்சனை இல்லை. ஓரணிக்கு இல்லாமல் கடைசி நேரத்தில் வந்து அவர்கள் ஏதாவது முரண்பாட்டுக்கு ஆளானால், தொகுதி உடன்பாடு ஒத்து வராமல் போனால், வேறு சிக்கல்களுக்கு ஆளானால் அதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு Thailapuram தயாராக இருக்கும். பாஜகவோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு பனையூரினுடைய வந்து அன்புமணியினுடைய அரசியல் அலுவலகம் காத்திருக்கும் என்று இரண்டு பாதைகளை வந்து அவங்க உருவாக்குறது மூலமாக பேர வலிமையை கூட்டுவதற்கு ஒரு முயற்சியாகத்தான் இதை பார்க்கிறேன். நீர் அடித்து நீர் விலகாது என்று சொல்வதைப் போல இந்த முரண்பாடு என்பது ஒரு தற்காலிக முரண்பாடு தான். ஏற்கனவே அவங்க ரொம்ப திட்டமிட்டு ஒரு முறை என்ன செஞ்சாங்க, போன முறை வந்து ஆமாம் இளைஞரணி தலைவர்னு நியமிச்சாங்க.
இளைஞரணி தலைவர்
அதை வந்து மறுத்தது போல ஒரு மென்மையாக பேசிக்கொண்டே அவரை மறுபடியும் அங்கீகரித்தார்.
இல்லை, நீங்கள் அப்போ சொன்னால் கூட ஓகே, அப்போ வந்து நீர் அடிச்சு நீர் விலகாதுன்ற கான்செப்ட் கூட பழிச்சது நீங்கள் சொன்ன மாதிரி. ஆனால் இப்போ முரண் வந்து வெளிப்படையாக தெரியுது. பாமக பொருளாளர் Thilagabama சொல்கிறாங்க, ஜனநாயக கொலை நடந்திருக்கு பாமகல, இது வரைக்கும் Ramadoss எடுத்த முடிவுகளுக்கு உடன்படுறோம், ஆனால் இந்த முடிவை ஏற்க முடியாது அப்படிங்கிறாங்க. அன்புமணி ஐயா பாதையில தான் அப்படின்னு எல்லாருமே ஃபேஸ்புக்லேருந்து ட்விட்டர்லேருந்து எல்லாருமே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. Ramadoss வீட்டுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கு மேலேயும் நீர் அடிச்சு நீர் விலகாது அப்படின்னு பார்க்குறீங்களா?
இல்லை, அதாவது எவ்வளவுதான் முரண்பாடுகள் தோன்றினாலும் அவராக ஒதுங்கி கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் அந்த ஆர்ப்பாட்டமே தவிர அவரை வந்து இவங்க முற்றிலுமாக புறக்கணிக்க முடியாது.
அதுதான் சொல்கிறாங்க, ஒதுங்கி கொள்ளுங்கள் ஐயா அப்படின்றாங்க.
ஒதுங்கி கொள்ளுங்கன்னு சொல்லலாம். அவருக்கு வந்து என்னன்னா, அவர் உருவாக்கிய அரசியல் இது. அவர்தான் வந்து இந்த இயக்கத்தை வந்து அவர் தோற்றுவித்தவர், அவர்தான் நிறுவனர். அவர் காலத்திலே தான் இது இவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கு வந்திருக்கு. இன்னொன்று, அவர் எத்தனையோ விஷயங்களிலே வந்து கடந்த காலங்களில் பேசியதற்கு நேர்மாறாக நடந்து கொண்டிருக்கிறார். நான் வந்து முச்சந்தியில் வாரிசு அரசியலை கொண்டு வர மாட்டேன், என்னுடைய குடும்பத்தினர் அரசியலுக்கு வந்தால் முச்சந்தியில் வந்து சாட்டையால் அடியுங்கள் என்றெல்லாம் ஒரு பல கருத்துக்களை மாறி மாறி
கட்சியிலோ சங்கத்திலோ எந்த பதவியிலும் வரமாட்டேன் அப்படின்றது முதல் சத்தியம். அதை இன்னைக்கு பிரேக் பண்ணிட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம் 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 இப்போ ஆமாம் ஆமாம் எல்லாத்தையும் உடைக்கிறாரு. ஆனால் ஒரு விஷயத்தை அவரை வந்து நம்ம பாராட்டலாம். என்ன அப்படின்னா, அவர் சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ அவர் போகலை. அவர் நினைத்திருந்தால் எத்தனையோ பேர் அவரை உருவாக்கினார், அவர் போகலை. இப்போ என்னன்னா, கட்சிக்குள்ள வந்து அவர்களுக்கு எதிரான குரல்கள் அப்படிங்கிறது இப்போ பண்ருட்டி வேல்முருகன் மாதிரி அந்த சமூகத்தின் குரல், அந்த கட்சிக்குள்ள இருந்து வரக்கூடிய குரலை தான் அவங்க அச்சமாக பார்ப்பாங்க. அன்புமணிக்கும் வந்து மருத்துவர் Ramadoss உக்குமான முரண்பாடு என்பதை யாரும் அச்சமாக பார்க்க வேண்டிய அவசியம் நிச்சயமா இல்லை.
இல்லை, அந்த மகனுக்குரிய அங்கீகாரத்தை கொடுக்காம ஒரு தலைவர் பாமக தலைவர்ன்ற ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் ஒரு மாதிரி ஒரு சின்ன பையன் மாதிரி டீல் பண்றதா தெரியலையா உங்களுக்கு?
இல்லை, அது அப்படி சொல்ல முடியாது.
ம்.
இவர் தலைமையேற்றதற்கு பின்பு, அன்புமணி வந்ததற்கு பின்பு தேர்தல் அரசியலிலே அவர் வந்து பின்னடைவை சந்தித்தார்.
பாமக சந்திச்சிருக்கின்றீங்க. ம்.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி நாங்கல்ல, என்ன மாற்றம் நடந்தது, என்ன முன்னேற்றம் நடந்தது, அன்புமணிக்கு என்ன நடந்தது?
2016
ஒண்ணுமே நடக்கலைல. இப்போ அரசியல்ல வந்து ஜனநாயக பாதையில ஒரு பெரிய பின்னடைவை தான் இவர் அரசியலிலே முன்னெடுத்திருக்கிறார். இவரால் வந்து வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல முடியல. பாட்டாளி மக்கள் கட்சியை நான் ஒரு வெற்றிகரமான இயக்கமாக நான் வந்து வழி நடத்தினேன், அதை தோற்று போகிற இயக்கமாக வந்து அன்புமணி உருவாக்கி விட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை Ramadoss மனதிலேயே அந்த குற்றச்சாட்டு இருக்குது.
நீங்கள் சொன்ன மாதிரி கடந்த டிசம்பர் மாதம் நினைக்கிறேன், அந்த பாமகவோட பொதுக்குழுவில் அந்த இளைஞரணி தலைவராக Mugunthan தேர்வு செய்யப்பட்டார். அதுக்கு வந்து அன்புமணி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சார். அப்போ வந்து Ramadoss சொன்னார், இது ஏன் கட்சி, நான் உருவாக்கின கட்சி, நான் சொல்கிறதான், நான் சொல்கிறத கேட்குறதா இருங்க, இல்லை நான் எங்கே வேணாலும் போய் சேருங்க அப்படின்னாரு. அப்போ வந்து உடனே அன்புமணி வந்துச்சு, நான் Panaiyur இல் தனியாக ஒரு அலுவலகம் ஆரம்பிச்சிருக்கேன், என்னை சந்திக்கிறவங்க அங்கே வந்து சந்திக்கலானார். ஸோ இப்போ அதோட முரண் வந்து திரும்ப அடுத்த நாள் வந்து சமரசம் பேசினாங்க. பாமக வந்து ஜனநாயக கட்சி, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து திரும்ப வெடிச்சிருக்கு. பல காரணங்கள் இருக்குன்னு சூசகமாக சொல்கிறார் Ramadoss.
மீண்டும் மீண்டும் சமரசம் தான் செய்வார்களே தவிர இந்த முரண்பாட்டை அவர்கள் வளர்க்க மாட்டாங்க.
வெளில இருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? இதே பொழப்பா போச்சுன்னு நினைக்க மாட்டாங்களா? ஓப்பனாக சொல்லணும்னா
அதாவது எப்பொழுதுமே அரசியல் கட்சியில பல அணிகள் இருப்பதில் ஒரு பெரிய ஆதாயம் இருக்கிறது. என்ன ஆதாயம் இருக்கிறதுனா, இப்போ Ramadoss இன் தலைமையை ஏற்காதவர்களுக்கு அன்புமணி Ramadoss இனுடைய தலைமை இருக்கிறது. அன்புமணியோடு முரண்படுகிறவர்களுக்கு Ramadoss ஐ சந்திக்கிற வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இது வந்து என்னன்னா முரண்பட்ட அணி போல தோன்றும். ஆனால் கட்சியை விட்டு அவங்க வெளியே போக மாட்டாங்க. அவங்க திமுகவுக்கு போக போகிறதில்ல, அதிமுகவுக்கு போக போகிறதில்ல, வேற கட்சிகளுக்கு போக போகிறதில்ல. ஒரு முரண்பாடு போல ஒன்றை உருவாக்குவதில் இறுதி முடிவு எங்கே வந்து சேரும்? எல்லாமே ஒரு டேபிளில் முடிஞ்சிடும். அது ஒரு சிறிய ஒரு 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 டைனிங் டேபிள்லேயே அது முடிஞ்சிடும்.
ஆனா இதுக்கு முன்னாடி பாமக நிர்வாகிகள் குரல் கொடுத்தது இல்ல. பாமக பொருளாளர் இருக்க Thilagabama சொல்றாங்க, பாமக ஜனநாயக கொலை நடந்திருக்கு அப்படின்றாங்க.
சொல்ல சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க. அதை வந்து Thilagabama வின் குரல்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
யாரோட குரல் அது? அன்புமணியின் குரலா?
அது அன்புமணியின் குரல் தான். அவரை ஒதுங்க சொல்லு, அது ஏன் அவர் சொல்லக்கூடாது. அதை அந்த வார்த்தையை சொன்னால் வந்து அவர் தலைமை மீது வந்து அவர் விசுவாசம் உள்ளவர், தகப்பனாக இருந்தாலும் கட்சி தலைவராக இருக்கிறதுனால அவரை மீறி இவர் செயல்பட்டார் என்கிற கெட்ட பேர் வந்து இவருக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக இது வந்து ஒரு பின்னணி குரலாகத்தான் வந்து Thilagabama பேசுகிறாங்களே தவிர இது அன்புமணியின் குரல் தான். அதனால அன்புமணி என்ன நினைக்கிறாரு, தன்னிச்சையாக செயல்பட வேண்டும்னு நினைக்கிறாரு. அன்புமணிக்கு போதிய அரசியல் மெச்சூரிட்டி இல்லை, அரசியல் முதிர்ச்சியற்றவர். அவருடைய முடிவு வந்து தற்கூரித்தனமானது. நாடாளுமன்றத்திலே அவர் எடுத்த முடிவு பின்னடைவை தந்திருக்கிறது. அதே போல இன்னொரு முடிவை நோக்கி போனால் புதிய புதிய அரசியல் கட்சி, நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தோன்றி வந்து மிக மிக நீண்ட காலமாகிவிட்டது. அப்போ அவருக்கு அவருடைய அரசியலுக்கு ஒரு 45 ஆண்டு கால அரசியல் இருக்கிறது அவருக்கு. அப்போ அவருடைய அரசியல் வந்து இன்னைக்கு என்னவா இருக்கிறது, அன்புமணிக்கு வந்து உடைய அரசியல் என்னவா இருக்கிறதுன்னு ஒரு ஒப்பீட்டு இருக்கிறது. Ramadoss அவர்கள் தொட்டதெல்லாமே வெற்றியாக இருந்தது. அன்புமணி அதற்கு நேர்மாறாக வந்து அரசியலில் வெற்றி பெற முடியலை. அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, இப்போ நீங்கள் திமுக மாதிரியான அரசியல் கட்சிகள் யார் அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கிறார்களோ இந்திய தேசியத்துக்கு எதிராக மொழி சார்ந்த விஷயமா இருக்கலாம், சமூக நீதியாக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே மேலே இருக்கக்கூடிய எதிரியோட போரிடக்கூடிய ஒரு இடமாகத்தான் அவங்க மாற்றிக்கிட்டாங்க. இப்போ உயர் சாதி மேட்டிமையாக இருக்கக்கூடிய பார்ப்பனியத்துக்கு எதிரான போரை தான் வந்து திராவிட இயக்கம் நடத்துச்சே தவிர, தன்னுடைய சாதியில இன்னும் தாழ்ந்திருக்கிறவர்கள் வந்து ரொம்ப பின்னடைவில் இருக்கிறவங்க, ஒடுக்கப்பட்டவர்கள் மேலே வந்து ஒரு அரசியலை வந்து அவங்க பிரயோகப்படுத்தலை. இவங்க என்னன்னா படையாட்சிகளுக்கும் பட்டியலின மக்களுக்குமான மோதலாக அந்த அரசியல் வந்து போனதுன்னு இருக்கு இல்லையா, அது வந்து ரிவர்ஸ் கியர் தான். அது அந்த கட்சிக்கு அது வந்து எந்த முன்னேற்றத்தையும் தராது. ஏன்னா இரண்டு பேருமே அடிப்படையில் வந்து உழைக்கும் மக்களாக இருக்கும் பட்சத்தில் இரண்டு பேருடைய முரண்பாட்டை வந்து கூர்தீட்டுவது, அதாவது ஒரு அரசியல் கட்சி வந்து அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டுமே தவிர தனிநபர் விஷயங்கள்ல தலையிடுவது. இப்போ நீங்கள் வந்து எப்படி வட மாநிலங்களில் வந்து நீ மாட்டுக்கறி வச்சிருக்கான அடிக்கிறாங்களோ அது மாதிரி வந்து தனிப்பட்ட முறையில் யாரோ யாரையோ காதலிக்கிறார்கள் என்பதற்கெல்லாம் 3 கிராமங்களை வந்து தீ வைத்து கொளுத்துகிற இடத்திற்கெல்லாம் அவங்க போனாங்கல்ல. அதெல்லாம் வந்து பிற சமூகம் அவர்களை ரசிக்குமா? ஒரு வேளை வன்னியர்களுக்குள்ள கூட அதுக்கு ஆதரவு இருக்கலாம், சாதியவாதிகளுக்குள்ள கூட ஆதரவு இருக்கலாம். அந்த இனக்குழுவுக்கு வேணுமானால் அது பெரிய ஒரு அபாரமான விஷயமா தெரியலாம். பிற சமூகங்கள் அதை ஏற்பார்களா? எல்லாருமே சாதி ஒழிப்பு போராளி தான். என் ஜாதியை தவிர மிச்ச ஜாதியெல்லாம் நான் ஒழிக்கணும்னு நினைக்கிறேன் எல்லாருமே. அதனால இது போன்ற நடவடிக்கைகள் எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு இடம், சமூக நல்லிணக்கத்துக்கான ஒரு இடம், அந்த இடத்தை வந்து பாமக தவற விட்டு விட்டது. அதுதான் அவர்களுக்கு ஜனநாயகத்தில் பெரிய பின்னடைவு. அந்த இடத்துல வந்து திருமாவளவன் வந்து சிறுபான்மை மக்களாக இருக்கலாம், ஈழ அரசியலாக இருக்கலாம், எல்லா அரசியலையும் தன்வயப்படுத்துகிற வேலை திட்டத்தை நோக்கி அவர் நகரும் போது அதற்கு நேர் எதிராக ஒரு பின்னடைவு அரசியலை இவர்கள் வந்து கையில் எடுத்ததன் மூலமாக ஜனநாயகத்தில் அவர்களுடைய இடம் என்பது ஒரு கேள்விக்குரியதாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அது வர்ற சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை பெரிய பின்னடைவுக்கு ஆளானால் பாமக இருக்குமா? ஏன்னா இளைஞர்கள் கொஞ்சம் பேர் வந்து விஜய் கட்சிக்கு போயிடுவான், ஏற்கனவே கொஞ்சம் பேர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போயிருப்பான், சிதறடிக்கப்படுகிற சக்தி ஏற்கனவே பண்ருட்டி வேல்முருகன் தலைமை தமிழக வாழ்வுரிமை கட்சி கொஞ்சம் பேர் போயிருப்பான். இப்போ சிதறடிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இதுக்குள்ளே இருக்கிறது என்கிற அச்சம்தான் மருத்துவருடைய ஒரு முடிவாக நான் பார்க்கிறேன்.
காரணம் நீங்க சொல்ற மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சு அதுல பாமக போனா பிரச்சனை இல்லை. ஒருவேளை அந்த கூட்டணி அமையாத பட்சத்துல Ramadoss ஓட முடிவு வந்து அதிமுக பக்கம், அன்புமணியோட முடிவு வந்து பாஜக பக்கம் இருக்கு. அதனாலதான் பிரச்சனை நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படி அதுதான் கூட்டணியினுடைய முடிவு ஒன்று, தான் சொல்றதை கேட்கலைங்கிறது ஒன்று. இப்போ அதிமுகவும் பாஜகவுமே கூட்டணி பேச்சுவார்த்தையில தான் இருக்கிறாங்க. Amitshah அதுக்கு தான் வர்றாரு. அதை தாண்டி பேர வலிமை வந்து இரண்டு கட்சிகளுமே
Amitshah ட்ட பேசுற ஆள் அன்புமணியா இருக்கக்கூடாது, நானா இருக்கணும்னு நினைக்கிறாரா Ramadoss? இல்ல நான் இல்லாட்டி நீயே போய் கூட்டணி வச்சிருன்னு நினைக்கிறாரா?
இல்லை அப்படி நினைக்கல. அவர் தான் வந்து அன்புமணியை தலைவராக ஆக்குவதற்கு கொண்டு வர்றாரு. அவர் வந்து அந்த இடம்ங்கிறது அல்ல, இவர் எடுக்கிற முடிவு என்பதுல இவருக்கு ஒரு போதாமை இருக்கிறது அரசியல்ல. ஒரு தலைமை பண்புல அன்புமணி Ramadoss ட்ட வந்து அன்புமணிகிட்ட வந்து ஒரு போதாமை இருக்கிறது. அரசியல் அறிவுல இன்னும் கொஞ்சம் வந்து அவர் ஒரு பற்றாக்குறையா இருக்கிறாரு. முடிவெடுக்கிறது, அதாவது தலைமை பண்பு என்பதே முடிவெடுப்பதான தலைமை பண்புல அவர் கொஞ்சம் வந்து பின்தங்கி விட்டார்.
இல்ல இது அசிங்கப்படுத்துற மாதிரி தானே? வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அது பாமக உள்ளேயே அன்புமணி ஆதரவாளருக்கு இது அசிங்கப்படுத்துற மாதிரி தானே?
இல்லைங்க, அதை வந்து கட்சியினுடைய உட்கட்சி விவகாரமாக தான் இவ்வளோ காலமாக இருந்துச்சு. அது ஒத்து வரலைங்கிறதுனால ஒரு பொது வெளியில பேச வேண்டிய ஒரு விஷயமாக வந்திருக்கு. அதில் அசிங்கம்லாம் அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து எப்படின்னா எதையெல்லாம் சொன்னார்களோ அதற்கு நேர்மாறாகத்தான் நடந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அசிங்கங்கிறது ஒன்றும் கிடையாது. அவர்கள் அசிங்கமாக இருந்துச்சுன்னா ஒரு 3 கிராமங்களை தீ வைத்து கொளுத்துவதே அவர்கள் அசிங்கமாக நினச்சிருப்பாங்க. தலித் அல்லாத சாதிகளை பூரா ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்லி கல்யாண மாலை நடத்துகிறவங்க மாதிரி போய் ஊர் ஊராக போய் நம்ம ஜாதி பிள்ளைய கூலிங் கிளாஸ் போட்டவங்க, ஜீன்ஸ் போட்டவங்க கூட்டிகிட்டு போயிடுவாங்கன்னு பேசுனதப்பெல்லாம் அவங்களுக்கு அசிங்கம் தெரியல. அப்போ அது வந்து தனிநபருடைய வாழ்க்கைங்கிறது வேற. ஒரு அரசியல் கட்சி அதை கையில் எடுக்கக்கூடாது. தமிழ்நாடு போன்ற ஒரு பகுத்தறிவு சார்ந்த சமூக நீதி சார்ந்த அரசியல் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மாநிலத்தில் இது போன்ற அரசியலை வந்து அந்த பகுதியை சார்ந்தவர்களுக்கு வேண்டுமானால் பொருந்தலாம், மற்றவர்கள் அதை ஏற்க மாட்டாங்க. அதனால தான் அந்த கட்சி விரிவடையலை. அந்த கட்சி வந்து திண்டிவனத்தில் இருக்கிற கட்சி வந்து திருச்சியை தாண்ட முடியாத காரணம் என்னன்னா, அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அது விழுப்புரத்தோடய அந்த கட்சி சுருங்குவதற்கு காரணம் என்னன்னா, அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய அந்த பெருந்தன்மை, சமூக நல்லிணக்கம், பிற சமூக மக்களை வந்து ஒருங்கிணைப்பது, கொள்கை ரீதியாக ஒருங்கிணைப்பதற்கு பதிலாக சாதி பிளவு அரசியலுக்குள்ள அவர்கள் மீண்டும் போனது ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு கூட்டுப்புழு வந்து வண்ணத்து பூச்சி ஆகலாமே தவிர ஒரு பறந்ததற்கு பின்பு மீண்டும் கூட்டுப்புழுவாக மாறுறது மாதிரி தான் அவருடைய Vanniyar சங்கத்தினுடைய ரிவர்ஸ் கியர் வந்து தப்பாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா Ramadoss வந்து ஒரு பாதுகாப்பின்மையை உணர்றாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஒரு அச்சம் இருக்கா? கட்சியில் நமக்கான ஸ்பேஸ் இல்லை, நம்ம யாரும் மதிக்கிறதில்ல, நம்ம யாரும் கேட்கறதில்ல, நிர்வாகிகளை நம்ம போட முடியல அப்படின்ற ஒரு ஏதோ ஒரு வருத்தம் இருக்கா அவருக்கு?
இல்லை, அவர் வயது மூப்பு காரணமாக அவரால் வந்து அவர் 80களின் அரசியல்வாதி தானே. அவர் 80களில் அவர் தொடங்குகிற போது இருந்த அரசியல் வந்து இன்றைக்கு இல்லை. கார்பரேட் அரசியல் வந்து இன்றைக்கு காலகட்டத்தில் வந்துடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், அவர் சினிமாக்காரங்களை ஏற்கக்கூடாது என்கிற கருத்தில் உறுதிமிக்க ஒரு மருத்துவர் Ramadoss. அப்போ அவர் என்னென்னா, அந்த தங்கர் பச்சா மாதிரி சினிமாக்காரங்களை எல்லாம் உள்ளே விடக்கூடாது, கட்சியில் முதன்மைப்படுத்தக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறார். ஆனால் இவர் என்ன நினைக்கிறார், அன்புமணி அவர் வெளிநாட்டில் இருக்கும்போது கூட அவரை வேட்பாளராக அறிவித்து அவரை ஒரு போட்டியாளராக கருதுறார், வேட்பாளராக அறிவிக்கிறார். அப்போ இவர் என்ன நினைக்கிறார், ட்ரெண்டிங்கில் இன்னைக்கு என்ன அரசியல் பண்ண முடியுமோ அதை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறப்ப இவர் சினிமாவே கூடாதுங்கிற இடத்துல இருந்தால் அவர் பேத்தி படம் எடுக்கிற இடத்துக்கு வர்றாங்கல்ல, சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு படத்தை அவங்க எடுத்துட்டு அவங்க ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மாடர்ன் கல்ச்சரோட நவீன வாழ்க்கையினுடைய ஒரு தொடர்ச்சியாக அவங்க மாறுறாங்கல்ல. அப்போ இந்த அரசியல் வந்து அவருக்கு தெரியலை. அவர் வந்து எம்ஜிஆர் காலத்து அரசியல், கலைஞர் காலத்து அரசியலில் இன்னும் இருக்கிறாரு, இப்போ இருக்க அப்டேட் அவர் இல்லை. அதனால் அந்த இடத்துல வந்து Ramadoss இனுடைய முடிவுகள் சரியாக இருக்காது என்பது அன்புமணி நினைக்கிறாரு. அது உள்ளரங்கத்தில் விவாதிக்கிற போது ஏற்படுகிற முரண்பாடு ஒரு கட்டத்துக்கு மேலே நான் சொல்கிறதான் நீ கேட்கணுங்கிற இடம் வருகிற போது அது முரண்பாடாக வெடிக்கிறது.
இப்போ பாமக என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, Ramadoss ஐ முடிவெடுக்க முடியாது, பொதுக்குள்ள தான் முடிவெடுக்க முடியும், அவருக்கு அந்த அதிகாரமே இல்லை, அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
இல்லை, அதை நோக்கி போவது என்கிறது வந்து ஜனநாயகத்தில் வந்து எதிர்கருத்து தான் ஜனநாயகமே. எதிர்கருத்தே இருக்கக்கூடாதுன்னா அது ஒரு சர்வாதிகார இயக்கம். அதனால் Ramadoss ஐயும் அரவணைத்து கொண்டு இந்த முரண்பாடுகளை எப்படி தீர்ப்பது என்று தான் அவங்க பேசுவாங்களே தவிர இந்த பிளவை வந்து முழுமையாக வெடிக்க விட மாட்டாங்க. ஒரு பிளவு போல ஒரு தோற்றம் அளித்து நீரடித்தால் நீரடித்து நீர் விலகாது என்று சொல்வதைப் போல மீண்டும் ஒருங்கிணைக்கத்தான் நினைப்பாங்களே தவிர அந்த இடத்திற்கு வந்து அவர் விட்டு கொடுத்துருவார். எப்படி Mugunthan விஷயத்துல இளைஞரணி செயலாளராக நியமித்ததை நான் ஏற்க மாட்டேன்னு சொன்னாரே தவிர அவர் மீண்டும் உறுதிப்படுத்தும் போது இவர் என்ன செய்தார், போய் ஜால்வி அணிவிச்சுட்டு வாழ்
ஆனா செயல்பட முடியாம தடுத்தாரு, முகுந்தனால செயல்பட முடியல அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை, அதுதானே அரசியல். எப்பவுமே அரசியலில் வந்து தங்களுக்கு ஏற்புடைய கருத்து இல்லாதவர்கள், தனக்கு வந்து ஏற்க முடியாதவர்கள் யாரோ அவர்களை இயங்க விடாமல் செய்கிறதான் அரசியலில் எப்பொழுதுமே உள்ளது. அதனால் அன்புமணி Ramadoss வந்து ஒரு அரசியலிலே ஒரு பெரிய வெற்றியாளர் அல்ல, நம்ம உருவாக்கணுமே தவிர அவருக்கென்று ஒரு தனித்த ஒரு ஆற்றல் அவருக்கு இல்லை, ஆளுமை பண்பு அவருக்கு இல்லை என்று அவர் கருதுறார், மருத்துவர் Ramadoss கருதுறார். அதனால இந்த ஆமாம் ஆமாம் பல காரணங்களுக்கு சொல்ல முடியாதுங்கிறாரு.
அன்பு கட்டளைங்கிறாரு, பல காரணங்கள் இருக்குன்னு சொல்ல முடியாம சொல்றாரு.
அதனால எல்லாவற்றையும் சொல்ல வேண்டியது கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வந்துருங்கிற மாதிரி அந்த உட்கட்சி விவகாரம் வந்து வெளியில வந்து வெடிக்குது. ஆனால் இந்த விவகாரத்தை அவர்கள் எப்படி கடைசியாக கையாளுவாங்கன்னா, இரண்டு தரப்பு பேச்சுவார்த்தைக்குமான வாய்ப்பாக தான் கருதுவார்களே தவிர ஒரு பெரிய விலகலோ பெரிய பிளவோ பிரிவோ எதுவுமே நேர்ந்து விடாது. அப்படி நடப்பது போல ஒரு தோற்றத்தை அழித்து விட்டு மீண்டும் ஒன்று கூடுவார்கள்.
அது எப்படி சார் சாத்தியம்? ரெண்டு பக்கமும் பேச வாய்ப்புன்னா அது எப்படி சாத்தியம்? இறுதியில ஏதாவது ஒண்ணுதானே ஜெயிக்கும்.
இல்லை, இது வந்து அதிமுகவில் நடக்கக்கூடிய ஒற்றை தலைமை பிரச்சனை மாதிரி அல்ல.
வழக்கமாக தலைமுறை இடைவெளி, மூத்தவர்களுக்கும் இளையவர்களுக்கும் குடும்பங்களில் நடக்கக்கூடிய ஒரு இடைவெளி, இது உரிமை சார்ந்த பிரச்சனை தான். இப்போ தாய்மாமன் வந்து எனக்கு பத்திரிகையில் வந்து இது முதல் வரிசையில் வந்து என்னை கூப்பிடலன்னு சொல்கிறேன், அந்த மாதிரி தான் தவிர இங்கே மண்டகப்படியிலலாம் சண்டை போடுவாங்க, எனக்கு வந்து முத மரியாதை கொடுக்கல, பரிவட்டம் கட்டல, அது மாதிரி தானே தவிர இது அதுக்கு தாண்டி வந்து பகைமையாக மாறும் அப்படின்னு நான் நினைக்கல. இது ஒரு நட்பு முரண் மாதிரி தான் இருக்குமே, தோழமை முரணாக தான் இருக்குமே தவிர பகை முரணாலாம் வெடிக்காது. அதற்கு அவங்க அனுமதிக்க மாட்டாங்க. அதனால தான் நேரடியாக அவர் நினச்ச அன்புமணி Ramadoss விமர்சனம் செஞ்சிடலாம். அவருக்கு ஒன்றும் தெரியாது, அவர் அரசியலில் வந்து அப்டேட் இல்லாத ஒரு பழமைவாதியாக இருக்கிறாருன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் Thilagabama மாதிரி கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பொருளாளர்களை வைத்து கொண்டு அவர் பேசுகிறாருன்னா அந்த விஷயத்தை வந்து அவர் தவிர்க்க விரும்புகிறார், அது தள்ளி போட விரும்புகிறார்.
இல்லை, எவ்வளோ நாளைக்கு தள்ளி போடுவார், எவ்வளோ நாளைக்கு தவிர்ப்பார்? ஏற்கனவே வந்து அன்னைக்கு அந்த சிறப்பு பொதுக்குள்ள கூட வந்து Ramadoss காரை மறித்து வந்து கோஷம்லாம் போட்டாங்க. இப்போ ஒரு வீட்டுக்கு முன்னாடி எடுத்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கட்சி பொருளாளர்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எவ்வளோ நாளைக்கு தள்ளி போட்டே இருக்க முடியும்?
மிக நீண்ட காலம் இல்லை, உங்களுக்கு தேர்தல் கூட்டணி அமைகிற வரைக்கும் ஒரு சலசலப்பை உருவாக்குவாங்க. அப்புறம்
அப்புறப்படுத்தப்படுவார் Ramadoss ங்கிறாங்க.
இல்லைங்க, அப்புறப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அது நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு கேள்வி இருக்கிறது. சில பேர் வந்து அவர் உருவாக்கிய அடையாளத்துல தானே இவர் அன்புமணி இருக்க முடியும்.
ஆனால் இன்னைக்கு வந்து கட்சி கட்டுப்பாட்டில் வந்து யார் இருக்காங்கன்னா, யார் இன்னைக்கு யார் கட்டுப்பாட்டு கட்சி இருக்குன்னா அன்புமணி கையில தான் இருக்குன்றாங்க.
அதாங்க, இதை வந்து அவர்களால் எதிர்கொள்வது அப்படிங்கிற விஷயத்துல அவர்கள் வந்து ஒரு எவ்வளவு முரண்பாடு வந்தாலும் முரண்பாட்டை வந்து முற்றிய ஒரு நிலைமைக்கு அவங்க அனுமதிக்க மாட்டாங்க. முற்றுவது போல ஒரு தோற்றம் அளிச்சுட்டு கடைசியில் அந்த சித்திரை பெருவிழா நடக்கும்போது மருத்துவர் அவர் பாராட்டி பேசிடுவார். கதையை வந்து ஆட்டம், ஆமாம் ஆமாம் ஆமாம், அதனால் ஆட்டம் டிராவில் முடிந்ததுன்ற மாதிரி, வெற்றி தோல்வி இல்லாமல் முடிந்ததுன்ற மாதிரி அந்த சித்திரை பெருநாள் நடத்தும் போது அதை வந்து அவங்க வந்து முடிவு கொண்டு வந்துருவாங்க.
அந்த மாநாட்டுக்குழு தலைவராக அன்புமணி தான் போட்டிருக்காரு Ramadoss. அதான் அந்த மாநாட்டுக்குழு தலைவராக அன்புமணி தான் போட்டிருக்காரு. நீங்க சொல்ற மாதிரி அது நகை முரணா பகை முரணான்றது.
பகை முரணா ஆகாது, சும்மா இது வந்து ஒரு டிராமா தான்.
ம்.
அது நீங்கள் உங்களுக்கு எத்தனை அணிகள் இருந்தாலும் அது அந்த பாமக என்கிற அந்த அந்த வட்டத்துக்குள்ளே தான் அது நிகழுதே தவிர அது வந்து அந்த கோட்டை தாண்டி நிகழ்ந்தால் மட்டும்தான் அந்த கட்சிக்கு ஆபத்து. இது உள்ளரங்கத்துக்கு, இது வந்து உட்கட்சி விவகாரத்தை செய்தி ஆக்குகிற ஒரு இடத்தை நோக்கி இது நகர்ந்திருக்கிறது. அதுதான் போன முறையே சொன்னார், எங்கள் உட்கட்சி விவகாரத்தை பூரா நீங்கள் நியூஸ் ஆக்குறீங்க அப்படின்னு மீடியா மேலே கோச்சிக்கிட்டாரு. மீடியாக்களின் காலம் என்பது மட்டும் அல்ல, அதை தாண்டிய முரண்பாடு இருப்பது உண்மை. இந்த முரண்பாட்டை அவர்கள் வந்து கடந்து விடுவார்களே தவிர முரண்பாட்டை நீடிக்க அனுமதிக்க மாட்டார்கள்ங்கிறது என்னுடைய கருத்து.